வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துருக்க பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா ரெண்டு சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு பார்க்குற மாதிரி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஞ்சேரி மலையிலேருந்துங்க ஒரு நாலரை கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரி மலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்துடலாம். நீங்கள் தாரோட்டு மேலேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தென்னை மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வயசு பக்கம் ஆச்சுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் வந்துருங்க. அந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா கம்பர்சல் ஓடிட்டு இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா தனி தொட்டி வந்துருங்க. போர்வெல் தண்ணி வந்து தொட்டியில் விழுந்து இருந்து பாஞ்சிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. கரெக்டாக மெயின் ரோடு வந்து ஒன்றரை கிலோமீட்டர் பூமிக்கு வந்துடலாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வீடு இருக்குதுங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. ஒரு சில மரங்கள் பட்டு போனதுக்கு பார்த்தீங்கன்னா பக்கன்னு போட்டாங்க. அதுவும் வந்து பாலதாள ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி வந்துடுங்க. தாரோட்டு மேலேயே பூமி வந்துருக்குதுங்க. ஜல மூலவே வந்து தொட்டி போட்டிருக்கிறாங்க. நம்ம பூமிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வாழை போட்டிருக்கிறாங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. செஞ்சேரி மலையிலேருந்து கரெக்டாக நாலரை கிலோமீட்டர் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் பூமிக்குங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. எல்லா மரமே பார்த்தீங்கன்னா இதே கண்டிஷன் காப்புக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க ஃபுல்லாகவேங்க. உங்களுக்கு ஒரு சில மரங்கள் வந்து பட்டு போனதுக்கு பார்த்தீங்கன்னா பக்கம் வச்சுக்கிறாங்க. அதுவும் வந்து ஒரு சில வந்து காப்புக்கு வந்துருச்சுங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தீவன பயிராக வந்து தீவன தீவன பயிர் போட்டிருக்கிறாங்க. கரெக்டாக செஞ்சேரி மலையிலேருந்துங்க இந்த பூமிக்கு ஒரு நாலரை கிலோமீட்டர் வந்துடலாம். நீங்கள் நம்ம வாங்கி இந்த மரத்தெல்லாம் பிடுங்கிட்டு வந்து பக்கன்னு போடுற அப்படி இருந்தாலும் போட்டுக்கலாங்க. மரம் வளர்த்தி ஏக்கர்னு நினச்சிங்கன்னா இதே வந்து நல்லா ஒன்றா பராமரித்தா இன்னும் நல்லா காப்பு வருங்க. பக்கத்தில் காலிஃப்ளவர் போட்டிருக்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ரெண்டு சென்ட்டுங்க. ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துடுங்க. வாரத்தில் வந்து ரெண்டு நாள் கூட்டுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பிங்க.
மொத்தம் மூணு பேர்த்துக்கு இந்த கிணறு பார்த்தீங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வாரத்தில் வந்து ரெண்டு நாள் தண்ணி வந்து ரெண்டு நாள் கூட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு வந்தால் போனால் தங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அளவான ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குதுங்க. பாத்ரூம் வசதியோடு இருக்குதுங்க. இந்த ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேர மூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வந்து வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாலேயும் தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இது உங்களுக்கு ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது அடி பக்கம் வருங்க. இங்கேருந்து மெயின் ரோடு வந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டருங்க. சைட் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ரெண்டு சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏ மொத்தமாக வந்துங்க எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி தான் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பாட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பூமி பார்க்குற அப்படின்னா கால் பண்ணி நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.